உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மிதுன ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டா இல்லையா அப்படிங்கிறதா இந்த வீடியோடைய தலைப்பு. முக்கியமாக இது யாருடைய குடும்பத்தையும் கெடுப்பதோ இல்லை ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் தலையிடுவதோ கிடையாது. ஒரு தெளிவு பிறக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசிக்காரர்கள் படுகின்ற கஷ்டம் அப்படிங்கிறது சொல்லி மீள முடியாது. ஒரு ஆறு வருஷமா அஷ்டம சனி கண்டக சனிலாம் தாண்டி வந்தவங்களுக்கு குரு பகவான் வாழ்க்கையில் பெரிய சோதனையை கொடுத்திருப்பார். உறவுகளால் ஏற்பட்ட வலிகளும் வேதனைகளும் அதிகம். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு தனித்துவமா வாழ்றதே பெரிய விஷயங்க. தனியா வாழ்ந்துடலாமா, சுத்தி நம்பிக்கை துரோகிகள் பச்சோந்திகள் தான் அதிகமா இருக்காங்கன்னு மனசுல புலம்பாத நாளே கிடையாது மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரர்களை மனம் சொட்ட சொட்ட சொரண்டி தின்ற கூட்டம் தான் அதிகம். நான் ஏன் இவ்வளவு மோசமா சொல்றேன்னா, மிதுன ராசிக்காரங்க மாதிரி படுற கஷ்டமும் வலியும் வேதனையும் வேற யாருக்குமே கிடையாது. சொந்த கூட பிறந்தவங்களும் சரி, சொந்த கணவனோ மனைவியோ தன்னுடைய உழைப்பை சுரண்டி தின்பவர்கள். தன்னுடைய வாழ்க்கைய டைமை ஒவ்வொரு நாளும் வேஸ்ட் பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா வேற யாருமே இருக்க மாட்டாங்க, நம்மளோட பார்ட்னர்ஸா தான் இருப்பாங்க. லைஃப்ல நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறும், நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படும் நினைச்சு நினைச்சு காலத்தை கடத்தினதுதான் உண்டே தவிர காலமும் நேரமும் வீணாகி இருக்குமே தவிர வாழ்க்கை மாறி இருக்கவே மாறி இருக்காது. எவ்வளவு திருமணம் செய்தாலும் தோல்வி, காதல் தோல்வி. ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தி நியாயப்படுத்தி திருப்பி நம்ம அவமானப்பட்டுக்கிறோமே தவிர அந்த சாரிங்கிற வேர்டு எவ்வளவு ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுக்கும் தெரியும். மிதுன ராசிக்காரங்க கேட்காத சாரியே கிடையாது. அவ்வளவு சாரி கேட்டும் பலன் இல்லை. காரணம், திருமண உறவுகள் அவர்களை காயப்படுத்தியிருக்கும். வீட்டுல பார்த்து கஷ்டப்பட்டு பண செலவு பண்ணி அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா அந்த அரேஞ்ச் மேரேஜ் அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது லேட்டா தெரியும் போது வலிக்கும் பாருங்க. தனக்கு இரு குழந்தைகள் பிறந்து பத்து வருஷமா வாழ்க்கையை வாழ்ந்து அந்த வாழ்க்கையை ஏமாந்திருக்கும் தெரியும் போது வலி வேதனை எப்படி இருக்கும்? யாரை நம்பி வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக திருமணம் செய்தோம் நினைக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் வேற எந்த மனுஷனுக்கும் ஏற்படக்கூடாது. மனுஷங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு விஷயங்கள் முக்கியம். ஒன்று அன்பு, இன்னொன்னு நேர்மை. இது இரண்டுமே இல்லைன்னா அந்த திருமண வாழ்க்கை எதுக்குங்க? நம்ம அன்பை வச்சு அன்பால ஏமாறுறோம், அன்பை கொடுத்து நம்பிக்கை துரோகம் அடைகிறோம், பிறருடைய சந்தோஷத்திற்காக நம் வாழ்க்கையை அடமானம் வைக்கிறோம். இதுதான் ஒவ்வொரு மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நடக்குது.
போதாத வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த கோச்சாரம் தசாபுத்திலாம் ரொம்ப மாற்றத்தை கொடுக்குது. சரி, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்மையிலேயே இந்த இரண்டாம் திருமணம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத பின்வரும் ஒரு மூணு பாயிண்ட்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கோங்க. இதை கண்டிப்பா உங்க மிதுன ராசிக்காரங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு அவேர்னஸா இந்த வீடியோ இருக்கட்டும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நான் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு இந்த வார பலன், ராசி பலன் இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனுக்கு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. ஒரு சில பேருக்கு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இதை உட்கார்ந்து பார்த்துட்டே இருப்பாங்களே தவிர சடனா திடீர்னு ஹார்ட் வலிக்கும், திடீர்னு குடும்ப வாழ்க்கையில ஒரு சண்டை வரும், குடும்ப வாழ்க்கையில திடீர்னு மூன்றாம் நபர் வருவாங்க. இதெல்லாம் எந்த விஷயத்தினால நடக்குதுன்னே தெரியாது. ஒண்ணு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நடந்த விஷயங்களை பற்றி யோசிக்கவே கூடாது. இனி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், நடந்த விஷயங்களுக்கு எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும்னு யோசிக்கிறவங்க தான் வாழ்க்கையில் புத்திசாலிகள். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு நான் சொல்றக்கூடிய மூணு பாயிண்ட்ஸும் கண்டிப்பா ரொம்ப பெஸ்டா இருக்கும், உறுதுணையா இருக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன். ஸோ இந்த விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார் என்கின்ற பட்சத்தில் திருமண வாழ்க்கை செய்யும் முன் காதலில் விழுந்தீர்கள் என்றால் கவனமா இருங்க. நம்பி இவர் தான் நம்ம லைஃப், இவர் நம்மளை பார்த்துப்பாரு, நம்ம வாழ்க்கை துணிஞ்சு இவரை நோக்கி பயணிக்கலான்னு பயணிச்சுட்டு திருப்பி ரிவர்ஸ்ல வராதீங்க. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் சுக்கிரனுக்கு செவ்வாய் பார்வை இருக்கும் பட்சத்தில் வேற எந்த கிரகத்தோட பார்வை இல்லைன்னா நீங்க கல்யாணம் பண்ணக்கூடிய கணவனையோ மனைவியோ ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே அவங்க பொண்ணுக்குறாங்களா, அவங்களோட விருப்பத்துல கல்யாணம் நடக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணாம மேரேஜ் பண்ணாதீங்க. ரெண்டு. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு அஃபேர் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சுக்கிர திசையில கேது புத்தி, கேது திசையில சுக்கிர புத்தி நடக்கும்போது உண்மையிலேயே உங்களுக்கு அவங்க ஒரிஜினலா நம்பகத்தன்மையா இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தையும் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் விஷயம், சுக்கிரன் செவ்வாய் கேது இந்த மூன்று கிரகங்கள் ஏதான ஒரு ரெண்டு கிரகங்கள் கோச்சாரத்திலேயோ சுயஜாதகத்திலேயோ பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை தொடங்குவதற்கு முன் ஒரு பரிகாரம், ஒரு வாழை மரத்துக்கு தாலி கட்டி பரிகாரம் செய்து திருமணம் செய்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த திருமணம் இரண்டாம் திருமணமாக நடந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல கவனமாக இருங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கு டைரக்டா செவ்வாய்க்கு உச்சம் பெற்று கேதுவுடைய பார்வையோ இல்லை சுக்கிரனுடைய காம்பினேஷன் பார்வையோ கிடைக்கும் பட்சத்தில் மறைமுக வாழ்க்கை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். நம்மளுக்கே தெரியாம ஒரு வாழ்க்கை நம்ம லைஃப்குள்ள வந்துட்டு போகலாம். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்க கவனமா இருங்க. லாஸ்ட் முக்கியமான விஷயம், இதுதான் ரொம்ப ரொம்ப மிதுன ராசிக்குன்னே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். இரண்டாம் திருமணம்ங்கிறது தேவையா பாசிபிலிட்டியா அப்படிங்கிறது கவனமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு வந்து இப்ப லக்னத்துல இருக்கார். பதினொன்னுல இருக்கும்போது கூட தேவை அப்படிங்கிறதுக்கான அமைப்பு உண்டு. லக்னத்துல இருக்கும்போது செலவுகள் அதிகமாக இருக்கும், நம்பிக்கை துரோகங்கள் அதிகமாக இருக்கும், வாழ்க்கை நரகமாக இருக்கும். ஸோ இந்த டைம்ல கவனமா இருக்கணும். யாரோ ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்ட பேசுறாங்க பழகுறாங்கன்னா உங்களுடைய பணத்திற்காக இல்ல இருக்கலாம், இல்லது உங்களுடைய அழகுக்காக இருக்கலாம். கண்டிப்பா உண்மையான ஒரு பாசத்திற்காக இருக்காது. உண்மையான பாசம் உடையவர்கள் என்ன தெரியுமா செய்வாங்க? கண்டிப்பாக சொல்றேன், உங்க பிரச்சனையை சரி பண்ணுவாங்க. உங்க பிரச்சனையை சரி பண்ணாம உங்களுடைய பணத்திற்கும் உங்களுடைய அன்பிற்கும் ஏங்குறவங்கள நம்பாதீங்க. ஒண்ணு, இப்ப அவங்க தப்பே செஞ்சாலும் சரி உண்மையை பேசுறாங்களான்னு பாருங்க. பேசினாங்கன்னா ஒத்துக்கோங்க. நம்பர் ரெண்டு. மூணாவது விஷயம், முக்கியமான விஷயம், வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்து திருமணம் செஞ்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கு, கேது இருக்கு, செவ்வாய் இருக்கு, காம்பினேஷன்லாம் இருக்கு, சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா ஆப்போசிட் பர்சனுக்கு கண்டிப்பாக விட்டு கொடுத்து மனக்கூடி மனப்பான்மை இருக்கா, அதாவது மனப்பொருத்தம் இருக்காங்கிறதையும் பார்த்துக்கோங்க. எட்டு பொருத்தம் இருக்கு, கல்யாணம்னா டிவோர்ஸ் ஆகாது, கல்யாணம் பண்ணா இரண்டாம் திருமணம் ஆகாதுன்னா நினைக்காதீங்க. மனப்பொருத்தம் இருக்கா அப்படிங்கிற முக்கியமான பொருத்தம் பாருங்க. மனப்பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்தாதீர்கள். ஜாதக பொருத்தம் இல்லைனாலும் பரவாயில்ல, மனப்பொருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்க கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா, சகோதரன் இல்ல நம்ம பசங்களுக்காக வாழ முடியாதுங்க, நம்மளுக்காக வாழணும். எவ்வளவு நாள் எல்லா அசிங்கத்தையும் பொறுத்துக்கிட்டு நம்ம வாழணும். நிறைய பேர் மிதுன ராசிக்காரர்கள் எதற்காக தெரியுமா வாங்குறாங்க? சொசைட்டிக்காக வாழ்றாங்க, அம்மா அப்பாக்காக வாழ்றாங்க, இல்ல பசங்களுக்காக வாழ்றாங்க. தவறு என்பதை தெரிந்தும் சகித்து கொண்டு வாழக்கூடிய நபர்கள் யாரு? மிதுன ராசிக்காரங்க தான். பணம் இல்லை, அன்பு இல்லை, ஏன் ஒரு பண்பு கூட இல்லைனாலும் தன்னுடைய வாழ்க்கையை மாறிவிடக்கூடாது, தடம் மாறிவிடக்கூடாதுன்னு வாழ்றவங்க மிதுன ராசிக்காரங்க. இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்கின்ற நீதியை கடைபிடிப்பவர்கள் யார் தெரியுமா? மிதுன ராசிக்காரங்க. அப்படி நீங்க தெரியாதனமா விருச்சிகத்தையோ மகரத்தையோ திருமணம் செய்தால் கண்டிப்பாக பிரச்சனை வரலாம். ஸோ ரொம்ப கவனமா திருமண வாழ்க்கையை சூஸ் பண்ணுங்க. திருமண வாழ்க்கையை சூஸ் பண்றது மட்டும் முக்கியம் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறது பிரச்சனை இல்லை. அன்புக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறார்களா என்பதை கவனமாக தெரிந்து கொண்டு பரிகாரம் செய்து குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்கள். உங்களுக்கு தான் டவுட் இருந்து ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. இரண்டாம் திருமணம் என்பது மட்டும் சொல்யூஷன் கிடையாது. வாழ்க்கையை சரியாக செய்து சரி செய்து நாம் வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.